என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காகவே இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதை முழுவதுமாக கேள் தங்கமே. அப்பொழுதுதான் நான் சொல்ல வருவது முழுமையாக உனக்கு புரியும். உன்னை சுற்றி பல மாய வலைகள் சூழ்ந்திருக்கின்றது. உன்னை சுற்றி பல சதிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடனே நெருக்கமாக இருந்து கொண்டு உன்னை எப்படி வீழ்த்துவது என்று பலர் உனக்காக சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் நீயோ அவர்களிடமே சென்று உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் பகிர்ந்து கொள்கின்றாய். தங்கமே, இந்த கலியுகத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று உள்ளது. உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களையும் உன்னுடைய பலவீனங்களையும் யாரிடம் பகிர்ந்து கொள்வதையும் முதலில் நிறுத்திக்கொள். உனக்கு ஏதேனும் கஷ்டங்கள் வருத்தங்கள் என்றால் என்னிடம் வந்து கூறு, நானே உனக்கு ஆறுதலாக இருப்பேன். அதை விட்டு நீ மற்றவர்களிடம் உன்னுடைய கவலைகளையும் கண்ணீரையும் பகிர்ந்து கொள்ளும் போது அவர்கள் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் கேட்டுவிட்டு வெறும் உதடளவில் உனக்கு ஒரு சில ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு பின்னாடி இருந்து கொண்டு உன்னுடைய கடினமான சூழல்களை பார்த்து உன்னை பார்த்தே சிரிக்கின்றனர். மற்றவர்களிடம் அதை கூறி கேலி செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இது உனக்கு புரியாமல் அவர்களிடமே சென்று அவர்களுடைய அன்பை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். அவர்களுடைய ஆறுதலையும் நீ எதிர்பார்க்கின்றாய். தங்கமே, உனக்கு நெருக்கமாக ஆறுதல் அளிக்கக்கூடிய நபர்களே உனக்கு ஆபத்தானவர்கள். அவர்களிடம்தான் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். தூரத்தில் இருப்பவர்கள் கூட உனக்கு கெடுதல் நினைக்க மாட்டார்கள். ஆனால் பல வருடங்கள் உன்னுடனே இருந்து கொண்டு உன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டு உனக்கு எதிராக உனக்கு துரோகம் இழைக்கக்கூடியவர்கள்தான் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் அனைவரையும் கூடிய விரைவில் நான் உனக்கு அடையாளம் காட்டப் போகின்றேன். உன்னை தள்ளி விடுவதில் அவர்கள் பலமானவர்கள் என்று நினைத்து கொண்டு உன்னை தள்ளிவிட முயற்சி செய்தால் நீ விழுந்தவுடன் பலமாய் எழுந்து நிற்பேன் என்று உன்னுடைய பலத்தை நீ நிரூபி. எத்தனை முறை நீ மற்றவர்களால் ஏமாற்றப்படுத்தப்பட்டாலும் ஒருவரை கூட நீ ஏமாற்ற முயற்சிக்காதே. அவரவருடைய பலன்களை அவரவர் நிச்சயமாக அனுபவிப்பர். இன்று அவர்கள் உனக்கு துரோகம் இழைக்க நினைத்தால் கூடிய விரைவில் அவர்கள் துரோகத்தால் வீழ்த்தப்படுவார்கள்.
அவர்களுடைய கர்மாக்கள் கூடிக்கொண்டே சென்றுவிடும். அவர்கள் இந்த ஜென்மத்திலாவது அல்லது ஏதேனும் ஒரு ஜென்மத்தில் இப்பொழுது செய்த செயல்களுக்கான பலன்களை நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். நீ ஏமாற்றப்படும் போது உன்னுடைய கர்மாக்கள் குறைக்கப்படுகின்றன. அதனால் அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு அடுத்தது இதையே செய்யாமல் கடந்த காலத்தின் பாடங்களை உன்னுடைய மனதில் எப்போதும் நிலைநிறுத்து. இதன் பிறகு மீண்டும் இதே தவறை மறுபடியும் செய்யாதே. அது முட்டாள்தனமானது. ஒரு முறை மட்டும்தான் ஏமாற்றப்பட வேண்டும். மற்றொரு முறை நீதான் உன்னை காத்துக் கொள்ள வேண்டும். ஏமாற்றுபவர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். உன்னை நீயேதான் காத்துக் கொள்ள வேண்டும். நேர்மைக்கு என்றும் மரணமில்லை. அதனால் நீ எப்போதும் எதற்காகவும் கவலைப்படாதே. நீ நேர்மையாக வாழ்கின்ற என்னுடைய செல்ல பிள்ளை. உன்னை பயன்படுத்திக் கொண்டு தூக்கி எறிந்தவர்கள் நிச்சயம் உன்னால் ஒரு நாள் தூக்கி எறியப்படுவார்கள். அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ திரும்பவும் அவர்களுக்கு எதுவும் எதிர்மறையாக சிந்திக்காதே. அவர்களுக்கு எதிராக செயல்படவும் நினைக்காதே. அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு என் செல்லமே. அவர்களுக்கான தண்டனையை நான் அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றேன். உன்னை பொறுமையாக இரு என்று சொல்வது அவர்களுடைய கர்ம பலன்களை அவர்கள் அனுபவிப்பதை பார்த்து நீ சந்தோஷப்படுவதற்காக அல்ல, அவர்களை மன்னித்து நீ அவர்களுக்கு இரக்கம் காட்டுவதற்காக. ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. உன்னை விட்டு சில உறவுகளை நான் தள்ளி வைத்திருக்கின்றேன், அவ்வளவுதான். அவர்கள் உன்னிடம் உண்மையாக இல்லை. அதனால்தான் நான் அவர்களை உன்னை விட்டு சற்று தள்ளி வைத்திருக்கின்றேன். அதற்காக நீ வருத்தப்படவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். அதனால் நீ உன்னை ஏமாற்றியவர்களை உன்னை விட்டு சென்று விட்டார்கள் என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்களை நினைத்து துளியும் வருந்தாதே. அனைத்தும் நன்மைக்காகத்தான். இதை என்றும் மறவாதே. அவர்களே அவர்களுடைய கர்மாக்களை அழித்த பிறகு உன்னை தேடி வருவார்கள். நான் அவர்களை நிச்சயம் உன்னை தேடி வரவழைப்பேன். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கலங்காதே என் மகனே. தீங்கு செய்வதற்காகவோ தீங்கு எண்ணம் கொண்டவரோ உன்னை நெருங்கவும் முடியாது, உனக்கு தீங்கிழைக்கவும் முடியாது. இதன் பிறகு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். உனக்கு கெடுதல் நினைப்பவர்கள் என்னுடைய கோபத்திற்கு உள்ளாவார்கள். நான் அவர்களுக்கு சரியான பாடங்களை புகட்டுவேன். நீ அதற்காக வருந்திக் கொண்டிருக்காதே. யாரையும் நம்பி இருக்காதே. உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். என்னை மட்டும் நம்பி எனக்காக காத்து கொண்டிரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல வந்தேன்.
தயவு செய்து மூன்று நிமிடம் கேள். ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் பல நிகழ்வுகள் நடக்கின்றன. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரலாம், சில நிகழ்வுகள் கவலைகளையும் தரலாம். தினமும் நாம் பல நபர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு ஏதாவது ஒன்று கற்பிக்கலாம், அல்லது அவர்களுக்கு நம்மால் ஏதாவது கற்பிக்கப்படலாம். சில நபர்களும் சில பொருட்களை நம்மிடம் விட்டுச் செல்கின்றனர், சிலர் நம்மை தேடி வந்தடைகின்றனர். இவை அனைத்திற்கும் நிச்சயமாக ஒவ்வொரு காரண காரியம் உண்டு. நாம் அனைவரும் நம்முடைய இறைவனால் நிச்சயமாக கவனிக்கப்படுகின்றோம். நமக்கு எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. என் செல்லமே, இங்கு பிரச்சனை என்னவென்றால் அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது நம்முடைய சிற்றறிவிற்கு எட்டாத ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆம் செல்லமே, நிகழ்வுகளுக்கான காரணங்களை தேடி அலையாதே. அனைத்தையும் புரிந்து கொள்ள முயற்சிக்காமல் உன்னை படைத்தவன் நான், என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை படைத்த என்னை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் ஒரு காரணம் காரியத்திற்காகத்தான் என்பது உனக்கு புரியும். நிகழ்த்துபவனை முழுமையாக நம்பினால் நிகழ்வது அனைத்தும் நன்மைக்கே என்று உனக்கு புரியும். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என் கண்மணியே. எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணம் நேர்மறையாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை நேர்மறையானதாக இருக்கும். எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கின்றதோ இறைவன், அதாவது நான், உன்னை அசைக்க முடியாத சக்தியாக மாற்றுவேன். இயற்கையாக குறும்பு பிடித்தவர்கள், அதிக பிரசங்கித்தனங்கள், வாய் அவதூறு பேசுபவர்கள், கேலியை நாடுபவர்கள், தன்னுடைய தற்பெருமையை பற்றியே பேசி பேசி வாதம் செய்பவர்கள், இவர்கள் எவருமே என்னுடைய முக்கியத்துவத்தை அறிய மாட்டார்கள். ஆயினும் பலமான விதி இருந்தால் அவர்கள் எதிர்பார்ப்பையும் மாற்றி என் பொற்பாதங்களின் தரிசனம் செய்யும் தருணம் வரும். அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன்களை அவர்கள் புரிந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நான் நல்லதையே நடத்தியும் காட்டுவேன். நேர்மறையாக இருந்தால் போதும்.